அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அக அமைதி தியான பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளில் ஒன்றான மிக முக்கியமான கேள்வியாக, இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள நான் ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்தவராக இருக்க வேண்டுமா என்ற கேள்வி பொதுவான கேள்வியாக எழுகிறது. உண்மையில் நீங்கள் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள எந்த மதத்தை சார்ந்தவராகவும் இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. அல்லது ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர் என்பதால் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள இயலாது என்பதும் கிடையாது. இது அனைத்து மக்களும் வாழ்வில் கற்றுக்கொண்டு தங்கள் வாழ்வில் பயன்படுத்துவதற்கு உகந்த பயிற்சி முறையாகும். ஆகையால் நீங்கள் எந்த ஒரு காரணத்தையும் அடிப்படையாக கொண்டு இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாமா வேண்டாமா என்ற சிந்தனைக்குள் செல்ல வேண்டியதே இல்லை. மேலும் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதால் குறிப்பிட்ட மதத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்ற கட்டுப்பாடும் கிடையாது. இதில் மிக முக்கியமாக அடிப்படையான விஷயங்கள், நமது வாழ்விற்கு தேவையான இரண்டு வழிமுறைகளை நாம் கற்றுக்கொள்கிறோம் என்பதை மட்டும் அடிப்படையாக வைத்துக்கொண்டு நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். உலகம் முழுவதும் பல்வேறு தியான முறைகள் பயன்பாட்டில் உள்ளன. அவற்றில் உங்களுக்கு விருப்பமான எந்த பயிற்சிகளையும் கற்றுக்கொள்ளலாம். இந்த பயிற்சியில் நாம் இரண்டு முக்கியமான தியான பயிற்சி முறைகளை கற்றுக்கொள்ள உள்ளோம். ஒன்று ஆனாபானசதி, இரண்டாவது விபாசனா. இந்த இரண்டு தியான முறைகளையும் நாம் கற்றுக்கொள்ள உள்ளோம். இதற்கு எந்த விஷயங்களும் ஒரு தடையாக இருக்காது. ஆண் பெண் அல்லது மதம் எதுவுமே இதற்கு தடையாக இருக்காது என்பது உறுதி. ஆகையால் நீங்கள் இந்த பயிற்சி வகுப்பில் கற்று உங்கள் வாழ்வில் இந்த தியான முறைகளை பயன்படுத்தி பலன் பெறலாம் என்பதனை இங்கு தெரிவித்துக் கொள்ள விருப்பப்படுகிறேன். உங்களை நேரடியாக நான் பயிற்சி வகுப்பில் சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.